ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். நேற்று வந்து திருவாதிரை விடிய விடிய சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடந்திருக்கும். இன்றைக்கி வந்து ஆருத்ரா தரிசனம். இந்த நாள் வந்து சிவபெருமான் பார்வதி தேவியோட எல்லாருக்குமே காட்சி கொடுப்பாங்க. மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த 27 நட்சத்திரங்களில் 2 நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் திரு அப்படிங்கிற மரியாதை இருக்குது. ஒன்று வந்து பெருமாளுக்கு உரிய திருவோணம் அப்படிங்கிற நட்சத்திரம், இன்னொன்று வந்து சிவபெருமானுக்குரிய திருவாதிரை அப்படிங்கிற நட்சத்திரம். இந்த திருவாதிரை அன்னைக்கு தான் வந்து நிறையா விசேஷங்கள் நடந்திருக்கு. இதில் வந்து 3 விசேஷத்தை மட்டும் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு ஏன் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லி பேர் வந்தது அப்படின்னாக்கா, திருவாதிரைக்கு வந்து வடமொழியில் வந்து ஆர்த்ரா அப்படின்னு ஒரு பேர் இருக்கான். அது வந்து காலப்போக்கில் மருவி ஆருத்ரா அப்படின்னு சொல்லி ஆயிடுச்சு. சரி, முதல்ல வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து உத்தரகோசமங்கையில் இருக்க சிவபெருமானை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த சிவபெருமான் வந்து பச்சை மரகத கல்லால் ஆனவராம். உலகத்திலேயே முதல் முதல்ல தோன்றின கோவில் வந்து இதுதான். சிவபெருமான் வந்து இங்கே மங்களநாதர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இங்கே இருக்கிற பார்வதி தேவியோட பேர் வந்து மங்களநாயகி. இங்கே வந்து சிவபெருமானோட இது வந்து பச்சை கல்லில் ஆனதுனால வந்து ஒளி ஒளி ரெண்டு, அதாவது வெளிச்சத்தினாலையும் அதிர்வுகளாலையும் அந்த சிலைக்கு எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால வந்து அந்த சிலை ஃபுல்லுமே வந்து சந்தனம் பூசி வச்சுருவாங்களாம். இந்த ஆருத்ரா தரிசனத்துக்கு அன்னைக்கு மட்டும்தான் வந்து அந்த சந்தனத்தெல்லாம் எடுத்துகிட்டு அந்த பச்சை மரகத கல்லில் இருக்கிற சிவபெருமானை நம்ம பார்க்க முடியுமா. இது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன் அப்படின்னாக்கா சுயம்புவாக வந்தவராக இந்த பச்சை மரகத கல்லாலான நடராஜர். நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக இந்த உத்தரகோசமங்கையில் இருக்கிற சிவபெருமானை போய் பார்க்கலாம். பார்த்துடலாமா? சரி, ரெண்டாவது கதை என்ன அப்படின்னாக்கா, திரேதாயுகா அப்படின்னு சொல்லி ஒரு பெண் இருந்தாங்களாம். அந்த பெண் வந்து பார்வதி தேவி மேலே ரொம்ப பக்தியாக இருந்தாங்களாம். அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆனிச்சான். கல்யாணம் ஆன மூணாவது நாளே வந்து அவங்களுடைய கணவன் வந்து இறந்துட்டாங்களாம். உடனே திரேதாயுகா வந்து பார்வதி தேவி கிட்ட போய் அவங்களுடைய குறைய சொல்லி அழுதாங்களாம். நான் உன் மேலே இவ்வளோ பக்தியாக இருந்தேனே, கல்யாணம் முடிஞ்சதுமே இப்படி என்னுடைய கணவன் இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி அழுததுமே பார்வதி தேவியால் அதை தாங்கிக்கவே முடியலையா. உடனே உன்னுடைய கணவனை நான் மீட்டு தரேன் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி வாக்கு கொடுத்துட்டாங்களாம். மனைவி வாக்கு கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை என்ன பண்ணார், யமதர்மராஜாவுக்கு ஆணையிட அவரும் திரேதாயுகாவோட கணவரை வந்து திருப்பி கொடுத்துட்டாங்களாம். அப்படி அவர் திரும்பி வந்த நாள் அன்னைக்கு சிவனும் பார்வதியும் சேர்ந்து திரேதாயுகாவுக்கும் அவங்களுடைய கணவனுக்கும் வந்து காட்சி கொடுத்தாங்களாம். அதுதான் வந்து இந்த ஆருத்ரா தரிசனம். அவங்களுக்கு காட்சி கொடுத்த இந்த நாளில் வந்து பெண்கள் வந்து சுமங்கலி நோன்பு இருக்காங்க. அதாவது தங்களுடைய கணவன்கள் வந்து எப்போவுமே ஆயுளோட நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக விரதம் இருக்காங்க. அதுதான் இந்த திருவாதிரையில் இருக்கிற சுமங்கலி நோன்போட விரத முறை. சரி, மூணாவது கதை என்ன அப்படின்னாக்கா சேந்தனாரோட வரலாறு. 63 நாயன்மார்களில் இவரும் ஒருத்தர். இவரோட கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
சேந்தனார் வந்து ஒரு விறகு வெட்டி. அவர் வந்து சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊரில் இருந்தார். அவர் வந்து சிறந்த சிவபக்தராக. தினமும் ஒரு சிவனடியாருக்காவது உணவு கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு தான் அவர் சாப்பிடுவாராம். ஒரு நாள் வந்து அதிகமாக மழை வந்துட்டதுனால விறகெல்லாம் ரொம்ப ஈரமாயிருச்சாம். அதனால் அன்னைக்கு அவரால் விறகு வைக்க முடியலையாம். அரிசி வாங்கவும் அவர்கிட்ட காசு இல்லையாம். உடனே என்ன பண்ணார், வீட்டில் இருந்த கேழ்வரகுல களி செஞ்சு சரி யாராவது சிவனடியார்கள் வருவாங்களா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாராம். யாருமே வரலையாம். இவருக்கு ரொம்ப மனசு வருத்தமாயிருச்சாம். சேந்தனாரோட பக்தியை இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நடராஜ பெருமாள் வந்து ஒரு சிவனடியார் இடத்துல அவங்க வீட்டுக்கு வந்தாங்களாம். சிவனடியாரை பார்த்ததுமே சேந்தனாருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சாம். உடனே அவங்க செஞ்சு வச்சுருந்த களியை வந்து சிவனடியாருக்கு போடவும் அவர் ரொம்ப விருப்பத்தோடு சாப்பிட்டாராம். சாப்பிட்டு என்ன பண்ணிட்டாரு, எனக்கு அடுத்த வேலைக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருந்த அவங்களுக்கு இருந்த களியும் இவரே வாங்கிட்டு வந்துட்டாராம். மறுநாள் காலையில் சிதம்பரம் கோவிலில் பூசாரி கதவை திறந்து பார்த்தாக்கா என்ன அதிசயம், நடராஜ பெருமாளை சுற்றி எல்லா இடத்துலையுமே களியாக இருக்கான், நடராஜர் மேலேயும் களியாக இருக்கான். சேந்தனார் வீட்டில் போய் சாப்பிட்ட அன்றைக்கே சிவபெருமான் என்ன பண்ணிட்டாரு, அந்த நாட்டு ராஜாவோட கனவுலையும் போயிட்டு நான் இந்த மாதிரி சேந்தனார் வீட்டில் போய் களியை சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே அப்படி போய் சிவபெருமானே போய் களி சாப்பிட்ருக்காரு, அவர் யாராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சேந்தனாரை கண்டுபிடிக்கிற பொறுப்பை வந்து அமைச்சர்கிட்ட கொடுத்தாங்களாம். அவரும் எவ்வளவோ தேடி தேடி பார்த்தாராம். அப்புறமேட்டு அந்த சேந்தனார் கிடைக்கவே இல்லையா. அப்புறமேட்டு ஒரு நாள் சிதம்பரம் நடராஜ பெருமாளோட தேர் திருவிழா நடந்ததாம். அங்கே வந்து சேந்தனாரும் வந்திருந்தாராம். சேந்தனாரோட பெருமை வந்து இந்த உலகத்துக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் என்ன பண்ணார், தேரை வந்து ஒரு சேத்துல மாட்டிக்கிற மாதிரி பண்ணிட்டாராம். அதுக்கப்புறம் அந்த தேரை இழுக்கவே முடியலையா. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ராஜா ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கும்போது அப்போ அசரீரியாக ஒரு வாக்கு வந்து தான், சேந்தா நீ பல்லாண்டு பாடினா தான் இந்த தேர் நகரும் அப்படின்னாங்களாம். உடனே சேந்தனாரும் வந்து எனக்கு எதுவும் தெரியாதே, நான் எப்படி பாடுவேன் அப்படின்னு சொன்னதுமே நடராஜ பெருமாள் வந்து அவருக்கு அருள் கொடுத்தாராம். உடனே 13 பாடல்களை பாடினாராம். இவர் தான் சேந்தனார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ராஜாவும் மற்ற எல்லாருமே வந்து அவருடைய காலில் விழுந்து வணங்கினாங்களாம். சேந்தனார் வந்து சிவபெருமானுக்கு களி வச்சு படைத்த நாள் தான் வந்து திருவாதிரை நாள். அதனால தான் இந்த திருவாதிரையில் வந்து சிவபெருமானுக்கு வந்து களியும் ஏழு கறி கூட்டும் செஞ்சு வச்சு சாமி கும்பிட்றாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி கதைகளை உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி குழந்தைங்களுக்கு சொன்னீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கும் பக்தி வளரும், அவங்களும் நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்குவாங்க. நம்ம நாட்டில் நிறையா அதிசயங்கள் இருக்குது, நிறையா ஞானிகள் இருக்காங்க. இவங்களோட கதைகள்லாம் நாம் தெரிஞ்சிக்க தெரிஞ்சிக்க தான் நம்ம நாட்டோட பெருமை இன்னும் எல்லா இடத்துக்கும் பரவும். சரி, உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கதைகளை சொல்லிடுறீங்களா? நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.